இந்தியன் ரயில்வே சூரிய தகடுகளை பொருத்தி மின்சாரம் தயாரிக்கும் புதிய திட்டத்திற்கு வித்திடுவது புதிய அணுகுமுறையே. இதனால் வளர்ந்த பாரதமாக உருவாக்க முடியும். இந்தியா சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் வகையில் சூரிய சக்தி மற்றும் காற்றலைகளை நிறுவி மின்சாரம் உற்பத்தி செய்து பயன்படுத்தி வருகிறது. இதையே இந்தியன் ரயில்வேயும் சூரிய மின்தகடுகளை பொருத்தி மின்சாரம் தயாரிக்கும் முறையை இந்தியாவிலேயே உத்தரப்பிரதேச மாநிலத்தில் வாரணாசியில் உள்ள பனாரஸ் ரயில் நிலையத்தின் அருகே கோமோமோட்டிவ் ஒர்க்ஸ் சார்பில் எழுபது மீட்டர் தூரத்திற்கு இருபத்தெட்டு சோலார் பேனல்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இதிலிருந்து தினமும் பதினைந்து கிலோ வாட் மின்சாரம் கிடைக்கின்றது. பழுது ஏற்பட்டால் மாற்றக்கூடிய வகையில் செயல்படுத்தப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தை படிப்படியாக இந்தியன் ரயில்வே விரிவுபடுத்தவும் திட்டமிட்டுள்ளது. ஒவ்வொரு துறையும் புதிய திட்டத்தை விரிவுபடுத்தும் பொழுது புதிய அணுகுமுறையை இந்தியாவின் இளைய தலைமுறையால் வரும் காலங்களில் தன்னிறைவு பெற்ற நாடாக உருவெடுக்கும். ஏனென்றால் இன்றைய இளைய தலைமுறைதான் நாளைய உலகை நடத்தும் தலைவர்களாக போகிறார்கள். இன்றைக்கு என்ன சவால்கள் ஏற்பட்டாலும் அடுத்த பத்து வருடத்தில் இந்திய இளைஞர்களை வைத்து சாதனை படைக்க முடியும் உலக அரங்கில்.